தலைவர் பிறந்தநாள் விழா இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து அந்த மாபெரும் தலைவருக்கு இன்றைக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்திவிட்டு செல்கிறோம் நீங்க எது கேக்குறீங்க

ரொம்ப புத்திசாலித்தனமா கேக்குறீங்க நான் என் பதில உங்களுக்கு நான் அதே மாதிரி சொல்றேன் உரிய நேரத்துல அன்னைக்கு நான் அறிக்கையை கொடுத்திருந்தேன் என்னன்னா நான் பெரிதும் மதிக்கின்ற இந்த சோஷியல் மீடியா ஊடகம் எதை வேணாலும் நீங்க எங்க மேல சேர்த்த மாதிரி அழைக்கிறீங்களா நியாயமாட்டுதான் முதல்ல கேட்கணும் இன்னைக்கு கூட பார்த்தா ஒரு யூடியூப் சேனல்ல தினகரன் தலைமறைவா இருந்தாரு திரைப்பறவில இருந்தாருன்னு எதுவும் இல்லை நீங்க பொதுக்குழு ஐந்தாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு சொந்த வேலை இருக்கு நாங்க ஒரு கட்சி பொதுச்செயலா இருந்தாலும் எங்களுக்கு சொந்த வேலையெல்லாம் இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன் பொங்கல் பண்டிகையினால மூன்று நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கழக நிகழ்ச்சிகள் எதுவும் நாங்க வைக்கல எங்க நிர்வாகிகளும் சரி பொங்கலுக்கு எல்லாம் தயாராவாங்க கிராமங்கள் நகரங்கள் உட்பட அதனால நாங்க இந்த நிகழ்ச்சி வச்சிக்கல நான் உங்களுக்கு தெரியும் பொதுவா நிகழ்ச்சி இல்லைன்னா வெளியில போறது இல்லை எங்கேயும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பும் இல்ல சொந்த வேலைகளுக்காக நான் பல ஊர்களுக்கு சென்று வர்றேன் டெல்லிக்கே சென்றாலும் அவசியம் சொந்த வேலைகள் இருக்கும் பதினோரு ஆண்டுகள் அங்க நான் எம்பி இருந்திருக்கேன் எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வீட்டுல திருமணங்கள் இருக்கும் அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் பார்கழி மாதத்துல திருமணமான எங்க இஸ்லாமிய சகோதர வீட்டு கல்யாணம் திருச்சி நடந்துச்சு அது பெங்களூர்ல சிக்மங்களூர்ல அங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இதே போல வாய்ப்பு கிடைக்கின்ற நேரத்தில் நான் அவர்களோட போய் சென்று சந்தித்து வருவது எனது சுபாபம் இன்னும் சொல்ல எனக்கு எந்த தயக்கமோ எந்த குழப்பமோ எந்த அழுத்தமோ கிடையாது எனக்கு அழுத்தமே நீங்க கொடுக்கிற அழுத்தம் எங்களை விடுங்களேன் நாங்களா முடிவு எடுக்கிறோம் நாங்கள் ஒரு சின்ன கட்சி நாங்கள் ஒன்றும் பெரிய சாதித்த கட்சியும் கிடையாது ஏதோ ஒரு ஆர்கே நகரில் அந்த மக்கள் என்ன ஏதோ வெற்றி பெற வச்சாங்க அதுக்கப்புறம் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை இன்னும் சில பேர் சொல்றாங்க நீங்கள் போராடவே இல்லை இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு அமைச்சர் பதவி கேட்கறாங்கன்னு அவர்கள் பேரைஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டாங்க பேரைஞர் அண்ணா அவர்கள் ஐம்பத்தி ஏழுல போட்டிட்டு சரி அறுபத்தி ரெண்டுல போட்டிட்டு சரி ஹிந்தி போராட்டம் அப்பா வரல இந்தி போராட்டம் அறுபத்தி அஞ்சுல தான் வந்துச்சு போராடி ரோட்ல உத வாங்கி உதவாங்க போய்தான் ஒரு கட்சி அமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதுல ஆகணும்னு அவர் சொல்றாரு ஏசி ரூம்ல டிவியில உட்கார்ந்துட்டு எந்த பத்திரிகையில இருக்க முன்னாடி இருந்தாரு அவரை தெரியல அவர் பத்திரிகையாளர் இருக்கிற பேர்ல அவர் பேசுறப்ப நாங்களும் வந்து ஒரு கட்சியில எண்பத்தி ஆறுல இருந்து தலைவர் மறைந்த பிறகு ஒரு கட்சியில தொட்டநா இருந்து வந்தவன் தான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மாபெரும் தலைவர் என்ன வேட்பாளர் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து என்ன தெரிந்தவர்கள் நிறைய மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க திரு ஷியாம் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்தே தெரியும் எண்பத்தி எட்டுல இருந்து தெரியும் தினத்தந்தியில் இருக்கிற சுகுமார் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்தே தெரியும் ஆனா அன்றைக்கு சாம் அவர்கள் அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு எதிராக இருந்து அப்பறம் எங்களுக்கு நண்பராக ஆனவர் எண்பத்தி எட்டுல அவர் தெராசு பத்திரிகையில எங்களுக்கு எதிரான பல தகவல்கள் வந்திருக்கு அதையெல்லாம் தாண்டிதான் நாங்கள் அரசியலில் நிக்கிறோம் எதுக்கு சொல்றேன்னா எங்களுக்கு அழுத்தமே நீங்க கொடுக்கறது தான் உரிய நேரத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் நான் ஒரே ஒரு கோடு கொடுக்குற இல்ல இல்ல நான் ஒரே சொல்றேன் இந்த காலே வாங்க மாட்றீங்க நீங்களா நான் பொது குழுவுல போய் ஒண்ணு சொன்னேன் நீங்க அதெல்லாம் நீங்களா ஒரு நெசைக்கு போறீங்க உங்களுக்கு ஆசைப்படுறீங்க பொது குழுல நான் கிளியரா சொன்னேன் இந்த காலகட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பது உறுதியாக தனி பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை இருப்பதாக நான் நம்புகிறேன் அதனால கூட்டணி ஆட்சி தான் வரும் நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை தெரியும் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் விரும்பினார்கள் அதற்காக அனுபவத்தவர்கள் பேசினார்கள் அன்றைக்கு முடியாமல் போனது அதனால் அம்மா அவர்களின் ஆட்சி வர முடியாமல் போனது என்பது தெரியும் ஆனா எதுக்கு நாங்க மேலே நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன் ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்ன அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் நான் பல முறை சொல்லிட்டு வர்றேன் அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்ப எல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில எங்களுக்கு பங்கு இருப்பதாக நினைக்கிற நாங்க ஒரு சின்ன கட்சி தான் ஆனால் நாங்களும் முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பதாக நான் நம்புகிறேன் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம் சின்ன வரும்பு மாதிரி சில பேர் நடத்துவாங்க எறும்பு மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு ஒரு கட்சி நடத்துறோம் என்ன லட்சக்கணக்கான தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விட்டு கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுற நிக்கிறாரு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் செயல் முன்னாள் அமைச்சர்கள் கூட நிக்கிறாரு இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு எல்லாம் விலை போகாத தங்கங்கள் இது போல லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க எண்பத்தி எட்டு மாவட்டங்களாக அதுல வந்து அங்கங்கே கட்சியை வழி நடத்துபவர்கள் இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்க அழுத்தம் கொடுக்குற அளவுக்கும் எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைவரை தயக்கத்துல வீட்டுல படுத்திருக்காரு அவர் சோந்து போயிட்டாரு நல்ல வேலை பாட்டலோடு அலைகிறாருன்னு சொல்லாம தகவல் எல்லாம் போட்டாங்க எந்த தயக்கமும் இல்ல என் மனசுல எந்த பயமும் இல்ல எந்த கனமும் இல்ல நாங்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசைதான் இருக்கு நான் தேர்தலில் போட்டியிடுவேனா என்பதை கூட இன்னும் முடிவெடுக்கவில்லை எடுக்கவில்லை ஆண்டிப்பட்டியில முடி போட்டிடுறாரு உசிலம்பட்டியில போட்டிடுறாருலாம் சொல்றாங்க அந்த முடிவு நான் இன்னும் உண்மையா எடுக்கல உரிய நேரத்துல அதான் சொல்ல வந்தா நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் கரெக்டா உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும் அதுதான் ஒரு பண்பா இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத இப்ப நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் ஒரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழிவிடுமாறு உறுதியாக நான் தான் முதலே சொல்றேன் இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ள வேணாம் அவங்க தனிப்பெருமான வந்து ஆட்சி அமைக்க போறாங்க என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் அமையும் அதனால நான் கேக்குறேன் எங்க பொதுக்குழு என்ன பேசுனோம் அதுதான் எங்கள் தொண்டர்கள் டேங்க நிர்வாக இந்த பேசுனதுதான் என்னுடைய கருத்து அத இத திரும்பவும் சொல்றேன் அம்மாரின ஆட்சி

முறையில அறிவிப்பார்கள் அதுவரை பொறுத்திருந்தா உங்கள் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும் பிறகு என்ன கேள்வி ஒவ்வொரு தொலைக்காட்சியில கூட அரை மணி நேரம் டி டி உறுதியாக தயாராக இருக்கிறேன் ஏய் ஒருவர் ஆர்வத்துல பேனர்ல வச்சிருக்கிறத வச்சிட்டுலாம் நீங்க என்ன கேள்வி கேட்டா நான் அதெல்லாம் பதில் சொல்ல முடியும் அது வந்து கமலாலயத்தில இருந்து வந்து இருக்க பேனர்ல வந்தா நான் கேட்டா அதுக்கு பொறுப்போட பதில் சொல்ல முடியும் அவர் வினோஜ் பி செல்வம் என் மேல ரொம்ப பெரியமா இருக்கக்கூடியவர் நாங்க இந்த கூட்டணியில் இருந்தப்ப பாஜக பல பேர் என்னோட நல்ல நட்போட பழகக்கூடியவர்கள் அண்ணாமலை போட்டு எனக்கு நிறைய அண்ணாமலைகள் அங்கு எங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க அதுல தான் ஆர்வத்துல வச்சிருக்காரு நானும் தான் பார்த்தேன் உங்க தொலைக்காட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் மாட்டுப்பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிறதான் தகவலையே பார்த்தேன் அதுக்கெல்லாம் பயன் சொல்றது அதுக்கெல்லாம் பயதில் எதிர்பார்க்காதீங்க அவர் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் பொதுக்குழியில் பேசுவது தான் எங்கள் நிலைப்பாடு அதுபோல் ஒரு நான் இணைய போகிற கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் தான் அறிவிப்பது தான் முறையாக இருக்கும் அவர்கள் அறிவிப்பார்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல இன்னும் ஒன்னு சொல்றேன் நான் வார்த்தை கொடுத்து விட்டால் அதுல நிற்பேன் அது மாதிரி நான் ஒரு கூட்டணிக்கு வார்த்தை கொடுத்து இருக்கிறேன் அந்த வார்த்தையில் நான் நிற்பேன் என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால் நான் பொறுமை காக்கிறேன் என்னால் அறிவிக்க வேண்டியவர்கள் அவர்கள் நாம் போய் முன்னாடி அதுக்கு முன்னாடி அறிவிச்சா அது மரியாதையாக இருக்காது என்று சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சொல்லுங்க

சார் நான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை பற்றி பார்த்துருந்தா நான் பேச முடியும் நண்பர் ஓபிஎஸ் பற்றியோ எங்கள் சிட்டியை பற்றியோ நான் கருத்து சொல்வது அது அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவங்கள தான் அறிவிப்பாங்க அதுதான் முறையாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதே மாதிரி தான் சொன்னீங்க அணிலாக இருக்கும் பிரதமரை மோடி அவர்களே நாங்கள் பிரதமராகவதுக்கு அணிலாக இருக்கும்னு சொன்னீங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதே வார்த்தை வருது நீங்கள் குறைச்ச எறும்புன்னு ஜில்ல சார் நீங்க தான் எங்களை போய் டிடி சும்மா பம்மாத்து பண்றாரு இருக்கிறீங்க அவரு ஊடகத்தை வெளிச்சத்தை தேடிட்டு போயிறாருன்னு சொல்றீங்கண்ணா அப்படிலாம் இல்லை நீங்க ஏதோ என்ன மதிக்கிறப்ப என்னை வந்து கேள்வி கேட்குறீங்க நான் பதிவு சொல்றேன் நான் தான் உங்கள்ட்ட நான் வந்து ஏன் போய் நான் வந்து இப்படி பிரெஷர் பண்றீங்கன்னு தான் நான் கேட்கறேன் ஏன் தலைமுறைவா இருக்கேன்னு எழுதுறீங்க நான் தலைமுறைவா இல்லை எனக்கும் குடும்ப குட்டிலாம் இருக்கு ராஜேஷ் கூட வந்திருக்காப்புலையே ஃபார்ம் எங்க இருக்குன்னு அங்கே காட்டுக்குள்ளார நான் இருக்கேன் அங்கே இருந்து நான் எங்க வைஃபை இல்லைன்னா எனக்கு போன் கூட எடுக்காது அதுமாரி இடத்துல போய் நான் போய் நாலஞ்சு நாள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறப்போ இருக்கேன் உடனே தலைமறைவு உடனே அவர் திரைமறைவு அதில் எந்த மறைவும் இல்லை நான் எந்த வழக்குகளையும் டேரக்டாக போய் சந்திக்கிறவன் அதனால் எந்த பயமும் இல்லை எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை நீங்கள் கொடுக்குற அழுத்தம்தான் அதை உரியவர்கள் தான் அறிவிப்பாங்க நான் देखो சார் ஒரே லைல்ல தான் சொல்ல முடியுங்க நான் வந்து கூட்டணிகி தலைமை ஏங்கறப்ப நான் கூட்டணிகளை அறிவிச்சேன் இப்ப நான் இன்னொரு கூட்டணயில போறப்ப அந்த கூட்டணிக்கு தலைமை ஏர்க்கின கட்சி அறிவிப்புதுதானே முறையா இருக்கும் அவர்கள் உரிய நேரத்துல அறிவிப்பாங்க அது எப்பெல்லாம் நீங்க கேட்காதீங்க அறிவிப்பு வந்தாலே என்ன அர்த்தமா இருக்கும் வந்து எல்லாம் எல்லாம் முடிந்த பிறகு தான அறிவிப்பு வரும் இல்ல அறிவிப்பு வந்த பிறகு முடிவுக்கு வரலாம் எல்லாமே ஒரு ட்ரஸ்ட்ல வர்றது தானுங்க நம்பிக்கை வர்றது தானே கூட்டணி அது மாதிரி எங்க ஆட்சி அமைங்கிறது எங்களோட நம்பிக்கை அதை மக்கள் வந்து மெய்ப்பிப்பார்கள் நம்பிக்கை எந்த தீர்மானிக்கின்ற ஒரு புள்ளியில நாங்களும் ஒரு அபிபா மாதிரி இருக்கோம் அதனால நாங்க அதை சரியா செய்வோம்னு சொல்றேன் அவ்வளவுதான் அது அவர் சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது நீங்க எதை வேணாலும் கேட்டு போட்டு வாங்க பாக்குறீங்க அவர்லாம் அப்படின்னா அவனுக்கு சொன்னதா எனக்கு தெரியல எங்க சொன்னதை காமிங்க நான் சொல்றேன் சார் இப்போ விஜய்க்கு வந்து சிபிஐ விசாரணை எங்க கட்சி வரும்னு சொன்னாரா ஒரு கட்சி அவர் எந்த கட்சி மின் பண்ணார் நீங்க அவர்ட்ட தானே கேக்குறோம் விஜய்க்கு வந்து இப்போ சிபிஐ விசாரணை ஜனநாயக படத்துக்கு சென்சார் சிக்கன் கிடைக்குது சிக்கல்ல இருக்கு பாஜக ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு சார் என் கூட்டணிக்கு ஃபுட்டனிக் வர்றதுக்கு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் விஜய்க்கு ஒரு அழுத்தம் சார்